அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த கதைக்கலாம் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஃபாதர் நம்ம கூட இருக்கிறாங்க, ஜெனித் ஃபாதர். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை போன வாரம் பேசின அதே விஷயத்தை நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்னென்னா, இந்த பள்ளி பருவத்திலும் சரி, இளைஞர்களாக இருந்த கல்லூரி பருவத்திலும் சரி, நம்ம வந்து hostel இல் தங்கி படித்த ஒரு போர்டிங்கில் தங்கி படித்த ஒரு அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு வீக்கு வந்து பேசியிருந்தோம் ஃபாதர்.
ஆமாம்.
இந்த வாரமும் அது குறித்து நம்ம பேச அன்பர்கள் காத்திருக்கிறாங்க நிறைய பேர்.
ம்.
இந்த வாரம் நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தோம் அப்படின்னா, இம்பேக்ட் என்ன மாதிரியான இம்பேக்ட்லாம் க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஒரு தாக்கம் இந்த கல்லூரியில் வாழ்க்கையில் hostel இல் இருந்து படிக்கிறது ஒன்று, வீட்டிலேருந்து படிக்கிறதே இன்னொன்று.
ம். கரெக்ட்.
அதேமாதிரி ஸ்கூல் படிக்கும்போது வீட்டிலேருந்து போகிறது ஒன்று, இல்லை போர்டிங்கில் hostel இல் இருந்து ஸ்கூலுக்கு போய் வர்றது. அந்த டைமில் தாக்கங்கள் என்ன மாதிரியான தாக்கங்கள்லாம் ஏற்படுத்தியிருக்கோம்?
ம்.
நீங்கள் hostel இல் இருந்திருக்கீங்களா சார்?
ஆமாம். நம்ம hostel இல் என்ன செமினரி அப்படிங்கிறது ஒரு 12 ஆண்டு காலங்கள்.
ம்
அதுக்கு பிறகு ஒரு 2 ஆண்டு காலம் ஒரு கல்லூரியில் ஒரு hostel, பக்கா hostel லே படித்தது.
ம்
அப்புறம் அந்த கல்லூரியிலே 5 ஆண்டுகள் hostel வார்டனாக கூட
அப்போ வார்டனாக வந்துட்டீங்க.
வார்டனாகவும் இருந்திருக்கிறோம். அதனால் அதை பற்றியான ஒரு சில அனுபவங்கள் இருக்குது. நீ சொன்னது போல் இந்த kadhaikalamvanga நிகழ்ச்சியில் வந்து இதை பற்றி பேசுவது என்பது சிறப்பான ஒன்றாக இருக்குது.
ம்
குறிப்பாக வந்து தாக்கங்கள் இல்லை.
ம் ம்
நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, சில நேரங்கள் அது வந்து உடல் ரீதியான ஒரு தாக்கங்கள். ஏன்னா வீட்டை விட்டு தூரமாக இருப்போம், நம்ம சரியான சாப்பாடு இருக்காது.
ம் ம் ஆமாம். ம்
இல்லைன்னா வெளி மாநிலங்களில் அப்படின்னா சாப்பாடு அப்படிங்கிறது வேறு விதமாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அது வந்து ஒரு தாக்கமாக இருக்கலாம், உடல் ரீதியான ஒரு தாக்கம்.
ஆமாம். ம் தாக்கம்.
இன்னொன்று மன ரீதியான ஒரு தாக்கமும் இருக்குது.
ஆமாம், இருக்கும்.
நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது, அல்லது அன்பாக பேசுகிறதுக்கு அம்மா அப்பா இல்லாத நேரத்தில், தூரமாக இருக்க நேரத்தில், நண்பர்கள் இல்லாத நேரத்தில், தோல்வி வரக்கூடிய நேரத்தில், ஆற்றல் படுத்தக்கூடிய ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு உள ரீதியான ஒரு தாக்கம் இருக்கலாம்.
ம் ஆமாம். ம் உள்ள. ஆமாம்.
அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சமூக தாக்கமும் இருக்குது.
ம்
வீட்டிலே இருந்திருப்போம், அல்லது நம்ம ஊர் அப்படிங்கிறது ஒரு குறுகிய வட்டமான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும்.
ஆமாம்.
ஆனால் hostel போகும்போது தான் உலகம் எப்படி, ஒவ்வொருவரும் எப்படி இருக்கிறாங்க, வேறு சமயத்தை சார்ந்தவர்கள் இருப்பாங்க, வேறு ஊரை சார்ந்தவர்கள், வேறு மாநிலத்தை சார்ந்தவர்கள், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அது ஒரு சமூக பார்வை நமக்கு தருது இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அதுவும் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு தாக்கம் தான்.
கண்டிப்பாக ஃபாதர்.
சில மனிதர்களுக்கு வந்து தாக்கம் வந்து நேர்மறையாகவும் இருக்கும், சில நேரங்களில் தாக்கங்கள் எதிர்மறையாகவும் இருக்குது.
ம் இருக்கும்.
ஸோ இந்த தாக்கங்கள் எல்லாத்தையும் கடந்து ஒரு ஆன்மீக தாக்கம் சில நேரங்களில் இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் கடவுளை தேடக்கூடியது அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக
நிறைய தாக்கங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக ஃபாதர். ஆமாம் ஃபாதர், இந்த தாக்கங்கள் குறித்து நம்ம பேசுவோம்.
கண்டிப்பாக
இப்போது காலர் ஒருத்தவங்க ரைட் லைனில் இருக்கிறாங்க, பேசிட்டு வருவோம் ஃபாதர்.
பேசுவோம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க,
வணக்கம். நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறோங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா. வணக்கம்மா.
ஈரோட்லேருந்து பேசுகிறோங்க. என் பேர் ரெஜினாங்க.
ஈரோட்டிலேருந்து ரெஜினாம்மா பேசுகிறாங்க. ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க பேசுங்கம்மா.
ரெஜினாமா பேசுகிறேங்க.
வணக்கம்மா.
ரயில்வே காலனி பங்கு, திருவிருதி ஆண்டவர் ஆலயம், ரயில்வே காலனி பங்குங்க.
மகிழ்ச்சிமா, சொல்லுங்கள்.
உங்களுடைய காலேஜா இல்லை பள்ளி பருவமா அந்த டைமில் hostel இருந்து அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்குங்க.
பள்ளி பருவம்
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
ஜோசப் கான்வென்ட்ல காரைக்காலில் தான் படித்தேங்க.
ம் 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 ம்
கான்வென்ட்ல படிச்சிருக்கிறேங்க. படித்தேன். அப்போ அங்கே கான்வென்ட்லேருந்து பிள்ளைங்களோட எல்லாம் ரொம்ப ஜாலியாக நல்லாயிருக்கும். சிஸ்டர்ஸுங்க கூட ரொம்ப நைட் நேரத்துலலாம் சில நேரத்துலலாம் ரொம்ப குறும்பு பண்ணுவாங்க. படுக்க சொல்லி சொன்னால் படுக்க மாட்டாங்க. எல்லாம் துரத்திக்கிட்டு வருவாங்க.
ம்
துரத்திக்கிட்டு வரும்போதெல்லாம் அப்போ நாங்களும் எல்லாரும் சேர்ந்து சிஸ்டரை ரொம்ப கமாண்ட் பண்ணிட்டு கிடப்போங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய செய்வோம்.
ஸோ மகிழ்ச்சியாக hostel இல் இருந்திருக்கீங்கம்மா.
அப்புறம் பிள்ளைங்களோட.
எந்த மாதிரியான ஒரு ஒரு பார்வை மாற்றங்கள் சில நேரங்களில் ஏற்படும் இல்லையா?
ஆமாங்க
இந்த வீட்டில் இருந்திருப்பீங்க, hostel இல் போகும்பொழுது உங்களுக்கு ஒரு பரந்த பார்வை இருக்கும், ஒரு மன ரீதியான ஒரு திடம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா வந்து மனசோர்வு நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை அந்த விடுதி வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தியது அப்படிங்கிறத பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
எங்களுக்கு வந்து எங்க சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி.
ம்
அம்மான்னா அவ்வளோ ஒரு ஆனந்தமா நாங்க ஸ்கூல் முடிஞ்சு அங்கிருந்து வரும்போது வந்த உடனே அவ்வளோ ஒரு ஆனந்தமா கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் கொடுக்கறது அந்த மாதிரி ரொம்ப ஆனந்தமா இது பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு குறும்பு பண்ணிட்டோம்னா அவங்களுடைய கீழ்ப்பார்வையிலே கண்ணாடி போட்டிருக்கிற அந்த கீழ்ப்பார்வையிலே நாங்க பண்றது தப்பு, அவங்க அமைதியாயிருவாங்க. அப்ப அந்த அமைதியிலேயே வந்து நான் அவங்க நம்மளை நோட் பண்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கெல்லாம் உடனே ஒரே மாதிரி அமைதியாயிருவோம். அப்புறம் அதே போல hostel ல காலையில 5 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க. 5 மணிக்கு எழுந்துச்சு பக்கத்துலயே சர்ச்சு, தேற்றரவாண்ணை ஆலயம் பக்கத்துலயே, அதுக்கு சர்ச்சுக்கு போவோம். சர்ச்சுக்கு போயிட்டு சர்ச்சு முடிஞ்சு அங்கிருந்து வந்ததுக்கு பிற்பாடு மறுபடியும் எங்களுடைய எல்லா வேலைகளையும் எங்களுக்குன்னு குறிப்பிட்ட ஒரு சில வேலைகள் கொடுத்துருப்பாங்க, அதையெல்லாம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த மாதிரி அதிலெல்லாம் இன்னுமே வந்து நாங்கள் காலையில எழுந்திரிச்சிட்டு எங்களுடைய நாங்கள் டெய்லி போடுற ட்ரெஸ்ஸை வந்து அதை மடிச்சு தான் எங்களுடைய எங்களுடைய பெட்டி மேல வச்சுட்டு வருவோங்க.
Very good. நல்ல ஒரு சிறப்பான ஒழுக்க முறைகளை எல்லாம் நீங்கள் வந்து
அந்த பழக்க வழக்கங்க.
hostel இல் இருந்தால் கற்றுக்கலாம்.
உங்களுடைய கல்லூரி hostel, பள்ளி விடுதிகளில் நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கிறீங்க. இதுக்கு பிறகு கல்லூரி விடுதி அல்லது பள்ளி விடுதி கடந்த பிறகு நீங்கள் வந்து இதை வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கிறதுக்கான தருணம் இருக்குது. இன்று வரை நான் அதை கடைபிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குதா?
ஆமாங்க, இன்னைக்கு வரைக்கும் வந்து எங்களுடைய பேர பிள்ளைங்களுக்கு டெய்லியும் காலையில எழுந்திருச்சா தினம் அந்த ஜெபம் சொல்லி கொடுக்கறது. அந்த ஜெபங்கள் அந்த நேரத்துல வந்து கரெக்டா 6 மணினா 6 மணிக்கு எந்திரிச்சு வந்துருவாங்க. வந்து அந்த ஜெபங்கள் சொல்லி கொடுக்கறது பசங்களுக்கு. அது போல ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு தவறாம அந்த முதல் வருகை பாடல் பாடுறதுக்கு முன்னாடியே கோவில்ல அட்டன் ஆகுற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோம் எங்க பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு.
மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா? ஒரு ஒரு அருள் சகோதரிகள் ஒரு
ஆமாம்
ஆமாங்க.
கல்லூரியில் விடுதி அல்லது பள்ளி விடுதியில் அவர்கள் கற்றுத்தந்த சில நல்ல நெறிமுறைகள் நம்ம வாழ்க்கையை தாண்டி நம்ம வாழ்க்கையிலையும் கடைபிடித்து பேர பிள்ளைகளுக்கும் அம்மா அழகாக சிறப்பாக அதை கற்றுத்தருவது என்பது நல்ல ஒரு பயிற்சி தளமாக அவங்களுக்கு விடுதிகள் இருந்திருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்ல முடியுது.
ஆமாம்
நீர் கேட்ட மாதிரி ஒரு நேர்மறையான ஒரு தாக்கத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்குமா.
ஆமாம், ஒரு தாக்கம்.
மிக சிறப்புமா நீங்கள் உங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை, குறிப்பாக விடுதி நாட்கள் குறித்த அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு சிறப்பான பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிம்மா.
Thanks.
Father அவர் சொன்னாங்க, அந்த காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறது, அப்புறம் ஜெபமாலை, அப்புறம் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையில் பூசைக்கு போகிற அந்த தினந்தோறுமே வந்து பார்த்தோம்னா காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சோம்னா 5:30க்கு வந்து பூசை.
ம், கரெக்ட்.
6வதுல போய் சேர்ந்தேன் ஃபாதர் நான்.
ம்,
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய நான் என்னுடைய முதுகலை பட்டம் பெறறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா hostel தான். ஏறக்குறைய ஒரு 14-17 வருஷம்.
அந்த தலைப்புக்கு ஏற்ற நபர் நீங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? அதிகமான விடுதி அனுபவங்கள்.
ஆனால் அது hostel எனக்கு என்ன சொல்லி கொடுத்ததுலாம் எனக்கு தெரியல, சொல்ல தெரியல ஃபாதர்.
சரி.
நான் ஒரு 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 ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி தான் hostel லைஃப்.
ம்
அதுக்கப்புறம் வெளியே வந்த பிற்பாடு அந்த hostel உலகத்தை விட்டு வெளியே வர்றேன், வேறு ஒரு ஸ்கூல் சேஞ்ச் அப்படி வரும்போது அது கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்துது.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த மாதிரியும் சில பேருக்கு ஏற்படுத்திருக்கலாம். ஒரு அது நேர்மறையான தாக்கமாக இருக்கலாம், இல்லை எதிர்மறையான தாக்கமாக கொடுக்கலாம். நம்ம கண்டிப்பாக பேசுவோம் ஃபாதர் பற்றிலாம்.
கண்டிப்பாக.
இப்போ ஒரு நேர் காலில் இருக்காங்க, பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க?
நான் சிவகாசிலேருந்து மேரி பாத்திமா பேசுகிறேன், மரியானஸ் நகர்லேருந்து.
சூப்பர்மா, சிவகாசிலேருந்து மேரி பாத்திமா அம்மா பேசுகிறாங்க. பேசுங்கம்மா அம்மா கிட்ட.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய விடுதி அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னங்க ஃபாதர்?
உங்களுடைய விடுதி வணக்கம்மா, உங்கள் விடுதி அனுபவங்களை சொல்லுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம் ஃபாதர்.
சரிங்க ஃபாதர்.
ம்.
நான் வந்து 5ஆம் கிளாஸ்ல இருந்து SSLC முடிக்கிற வரைக்கும் hostel ல தான் இருந்தேன்.
சரிம்மா.
பெரிய பெரிய ஒரு
ம். பெரிய அனுபவம் இருக்குது உங்களுக்கு இல்லையா?
ஆர்ஃபனேஜ்லேயே படித்தேன் ஃபாதர். நான்
சரிம்மா. ஆ.
சிஸ்டர்ஸ்டே இருந்து வளர்ந்தேன்.
ம்.
அப்பா அம்மா இல்லாதனால நான் ஆர்ஃபனேஜ்லேயே இருந்தேன். மடத்து பிள்ளையான்னு சொல்லுவாங்க எங்களை, மடத்து பிள்ளையா வளர்ந்தேன்.
சரி அம்மா. ம்.
ரொம்ப நல்ல செல்ல பிள்ளைகளா எங்களை வச்சுக்கிடுவாங்க.
ம். இல்லை, இந்த நேரத்தில் அந்த நேரத்தில் நம்ம அந்த அருள் சகோதரிகளுக்கெல்லாம் சிறப்பான ஒரு
எல்லாத்துலேயுமே ஆண்டவருடைய
நன்றி சொல்லிடணும் ஃபாதர்.
நன்றி சொல்லணும்.
ஆமாம்
எங்கள் பெருமையாக இருக்குது இல்லை? அருள் சகோதரிகள் இத்தனை பேரை வந்து தொட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மடைமாற்றம் செய்திருக்கிறாங்க,
நிச்சயமா ஃபாதர்.
ஆமாம் ஃபாதர்.
நெறிப்படுத்தி இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஒளியாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து சிறப்பான ஒரு செயலாக இருக்குது.
ஆமாம், இது சமயம் கடந்து நடக்குது.
அதனால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு பயிற்சி கொடுத்த, உங்களை வழிநடத்திய எல்லா சிஸ்டர்களுக்கும் அருள் சகோதரிகளுக்கு சிறப்பான உங்கள் சார்பாகவே அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி வழியாக நன்றியை நம்ம சொல்லிக்கலாமா? தொடர்ந்து நீங்கள் பேசுங்க.
இன்றைக்கு மட்டும் இல்ல ஃபாதர், வாழ்நாள் முழுசு உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
கண்டிப்பாக
நீங்கள் குறிப்பிட விரும்புகிற அருட்சகோதரி பேரை கூட இங்கே சொல்லலாம் நீங்கள்.
கண்டிப்பாக.
நான் குறிப்பிட்டது, நான் 8 வருஷம் நான் அங்கே படிச்சிருக்கிறேன்.
சரி சொல்லுங்கம்மா.
அரசுல ஹாஸ்டல்லையும் சரி ஸ்கூல்லையும் சரி எல்லாத்துக்கும் நாங்கள் தான் செல்ல பிள்ளைங்க.
சரிங்க.
கண்டிப்பாக.
நிறைய ஞான கல்விகளை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ம்.
அதை வச்சுதான் இன்னைக்கு நாங்கள் பிள்ளைகளையும் பேரம் பேத்திகளையும் வழி நடத்திக்கிட்டு வர்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு வந்து ஒரு தாக்கம் என்னன்னா, எவ்வளவுதான் உங்க எங்களை நல்ல மாதிரியா வழி நடத்தி எந்த வித குறையும் இல்லாம வெளியே இருந்து வர்ற பிள்ளைகளை விட எங்களை நல்லா தான் வச்சுக்கிடுவாங்க.
ம்.
ஆனாலும் இந்த hostel இருக்கும்போது பேரண்ட்ஸ் டே வந்துருச்சுன்னா அந்த பெற்றோர் இல்லையேங்கிற ஏக்கம் வந்துடும்.
கண்டிப்பாக.
Okay okay.
ம்.
ஸோ அது
ரொம்ப வருத்தப்படுவோம்.
அது இயல்பான ஒரு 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 தாக்கம் தான் நீங்கள் சொல்லக்கூடியது.
ஆமா ஆமா ஆமாங்க ஆமா சார்,
இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர்கள் இல்லாத ஒரு ஒரு நிலையை அந்த அருள் சகோதரிகள் நிரப்பி இருக்கிறாங்க
வச்சுருவாங்க.
இருக்கிறாங்க.
அப்படிங்கிறது வந்து சிறப்பான ஒன்றாக இருக்குது இல்லையாம்மா?
ஆமா ஆமா ஆமாங்க ஃபாதர்.
ம்.
பெற்றோர் வந்து பாக்குற பிள்ளைகளை விட எங்களை ரொம்ப பாசமா நல்லா தான் வச்சுப்பாங்க.
ம். ம்.
அவங்களையும் சொல்லுவாங்க, மடத்த பிள்ளைகளை மாதிரி நீங்க வளரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி மனித இயல்பு பாத்தீங்களா, எல்லாருக்கும் பேரண்ட்ஸ் வரும்போது எங்களுக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம் ரொம்ப மன வருத்தமா இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இப்படியே 8 வருஷம் ஓடிச்சு.
ம். ம்.
ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னாக்கா, என்னைய சின்ன பிள்ளையில இருந்தே கன்னியாஸ்திரி ஆகணும்னே சொல்லி சொல்லி வளர்த்தாங்க.
ம். ம்.
நானும் ரொம்ப ஆர்வத்தோட தான் இருந்தேன்.
சரி.
இறைவனுடைய சித்தம் கடைசி நேரத்துல திருமணம் முடிக்கணும், இந்த தேவத்திரையான தாண்டவர் கொடுத்தாங்க. அது ஒரு மன தாக்கம்,
ஆமாம், அதுவும் ஒரு ஒரு அழகான ஒரு மனத்தாக்கம் எல்லாம் இல்லை, அது ஒரு நல்ல ஒரு அழைப்பு தான்.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் ஒரு அழைப்பு தான் இல்லையா? அதுவும் ஒரு அழைப்பு தான்.
அது ஒரு அழைப்பு தான், அது ஒரு அழைப்பு தான்.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமாம்.
அந்த அழைப்பு கொடுத்து ஆண்டவர் அதன் மூலமா பிள்ளைகள் பேரம்பேத்திகளை கொடுத்தது ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை தான்.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அப்போது ஏற்பட்ட தாக்கங்களை பற்றி தானே நம்ம இப்ப பேசுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. சிறப்புமா. உங்களுடைய அனுபவங்கள் வந்து மிகுந்த அழகான ஒரு அனுபவங்களாக இருந்துச்சு. நீங்கள் பெற்றோர்கள் இல்லாத ஒரு தருணத்தில் அந்த அருள் சகோதரிகள் அவர்களுடைய ஒரு அரவணைப்பில் மிக அழகாக வளர்ந்து நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்து உங்கள் பேர பிள்ளைகளை பெற்றெடுக்கிற பொழுது அவர்களுக்கு அந்த குறைகள் இல்லாத நீங்கள் வளர்த்ததுங்கிறது சிறப்பான ஒரு நிலையாக இருக்குமா.
ஆமாங்க ஃபாதர். ஆமாங்க ஃபாதர்.
அது வந்து கடவுளுடைய ஆசீர்வாதமாகவும் இருக்குது. எனவே உங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்காக சிறப்பான நன்றிமா.
கண்டிப்பா ஃபாதர், கண்டிப்பா.
உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணுறோம்.
ஆமாங்க ஃபாதர். இன்றைக்கு வரைக்கும் பிள்ளைகளை நல்ல மாதிரியா தேவ இதுல ஆசீர்வாதமா வளர்த்து வந்திருக்கேன் ஃபாதர்.
Very good
பேத்தியமாரு கிறிஸ்டினா அகஸ்டினா 2 பேரும் வந்தது தந்ததுக்கு எழுதுவாங்க.
very good very good
நிறைய நிறைய நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டாங்க.
very good. அவர்களுக்கும் நீங்கள் மாதா
நல்லதுமா, நல்லது.
ஆமா,
தொலைக்காட்சி வாயிலாக அவர்களுக்கும் சிறப்பான நன்றியை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோமா. நிகழ்ச்சியில் பங்கேற்றதற்கு சிறப்பான நன்றிகளும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.
கண்டிப்பா.
தேங்க்யூம்மா. அம்மா சொல்லும்போது எனக்கு அந்த hostel இல் இருந்த ஞாபகம் வந்துச்சு ஃபாதர். நான் எப்படின்னா hostel இல் போர்டிங், திண்டிவனம் செயின்ட் ஆன்ஸ் போர்டிங் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம் ம்
அந்த ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது ஒரு முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும்.
ஏன் அப்படியே ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது?
அன்றைக்கி வந்து கெஸ்ட் சண்டே.
ஆ சரி சரி.
அதனால் வீட்டிலேருந்து நம்ம அம்மா நைனா இல்லை யாரோ ஒருத்தவங்க வந்துடுவாங்க.
ம் ம்
வந்துட்டாங்கனாக்கா வீட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க, தின்பண்டங்கள்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
இதில் என்னென்னா அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து நம்மளை பார்க்க வந்துடுவாங்க அப்படின்றது ஒன்று.
ம்
இப்போது அம்மா அப்பா இருந்ததுனால அந்த மாதிரி ஆட்களை வந்து யாரும் பார்க்க வர மாட்டாங்களா அப்படின்னாக்கா அதில் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நான் பார்த்தது என்னென்னா, இங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கும்ல, போர்டிங்கில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
ம்
ஒரு அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் 10 பேர் இருக்குன்னா 10 பேருக்கும் அவங்க அப்பா அம்மா அன்னைக்கு.
ஆ கரெக்டு. ம் அது ஒரு சிறப்பான ஒரு அனுபவம் தான் இல்லையா? அந்த வீடுகளிலிருந்து வரும்பொழுது அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த தின்பண்டங்கள் அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொடுப்பது, மற்றவர்கள் வந்து அம்மா அப்பா வந்து என்று சொல்லி ஓடி வந்து அவர்களை அரவணைப்பது, அது சிறப்பான ஒரு பண்பாக இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். அப்போல்லாம் வந்து அங்கிள் ஆண்டி அப்படிலாம் கூப்பிட்டு பழகலாம், அம்மான்னு தான் கூப்பிட்டு பழகலாம்.
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
சரிங்க ஃபாதர், காலர் ரெடியாக இருக்கிறாங்க, நான் பேசிடலாம்.
பேசுகிறோம்.
வணக்கம். யார்?
வணக்கம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க?
நாங்கள் மூக்கையூர்ல இருந்து வலண்டினா பேசுகிறேன். மூக்கையூர்.
மூக்கையூர்லேருந்து வேலண்டினா பேசுகிறீங்க.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
சொல்லுங்கம்மா, ஜெனித் ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
ஆ நாங்கள் மூக்கையூர்லேருந்து வலண்டினா பேசுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் எங்களோடது.
மகிழ்ச்சியமாக உங்கள்கிட்ட பேசுகிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய விடுதி அனுபவங்களை நீங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொள்ளலாமா?
எங்களோட விடுதி வந்து நாங்கள் வந்து கடற்கரை வில்லேஜ் ஃபாதர்.
ஆ சரிம்மா.
எங்களை வந்து அதிகமாக பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்க மாட்டாங்க.
ம்
அதனால் எங்கள்கிட்ட ஒரு 10ஆம் கிளாஸ் வரை எங்களை படிக்க வச்சாங்க.
ம்
ஹலோ ஃபாதர்.
சரிங்கம்மா, சொல்லுங்கள் சொல்லுங்கம்மா.
கேட்குதுமா, சொல்லுங்கள், சொல்லிட்டே இருங்க, பேசுங்க.
ஒரு 10ஆம் கிளாஸ் வரை எங்களை படிக்க வச்சாங்க.
ம்.
அப்புறம் வந்து அந்த அருளகம்னு சொல்லி காளையார் கோயிலில் சிவகங்கை டேசியஸ் எங்களோடது.
சரி அம்மா, சரி.
சரி.
அங்கே வந்து ஒரு தையல் கற்றுக்கிறதுக்கு கிருகணின்னு சொல்லுவாங்க.
ம்.
ம் ம் ம்
சரி.
அந்த மாதிரி ஒரு இதுக்கு ஒரு 6 மாத கோர்ஸுக்கு எங்களையெல்லாம் வந்து சேர்த்து விட்டாங்க.
ம்.
அப்போ அந்த 6 மாதம் வந்து எங்களுக்கு வந்து அந்த அந்த இருந்தது அனுபவம் தான் எங்களுக்கு வந்து எனக்கு மனசில் இன்னுமே எனக்கு பெருசாக இருக்குது.
சரி.
ஏன்னா நாங்கள் எங்கள் கிராமத்தை விட்டு நாங்கள் வெளியே போனதில்லை. எங்களை கடற்கரை வில்லேஜ்னால எங்களை யாரும் வெளியே அனுப்ப மாட்டாங்க.
அந்த அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ம் ம் ம்
எந்த மாதிரி தாக்கங்களை ஏற்படுத்துச்சு?
அதைத்தான் நாங்கள் ஆமாம் ஆமாம்.
ம்.
அது வந்து பரமக்குடியிலேருந்து SMSSலேருந்து அதை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த இதை. அதில் வந்து தையல் கல்வி இதுக்கெல்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
ம்.
அதில் வந்து என்ன ஏன்னா அனுபவம்னா, எங்களுக்கு வந்து இந்த நாங்களே வந்து விதைச்சு காய்கறிகளை சாப்பிடுவோம்.
ம் ஃபார்மிங்
ம். சரி. ஆ.
ஆமாம், நாங்களே காய்கறிகள், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதுகெல்லாம் நாங்களே விளைச்சி நாங்களே சாப்பிடுவோம்.
ம். ம்.
நாங்களே வந்து சமைச்சுக்கிருவோம். எல்லாமே நாங்களே இப்போ பார்த்து நாங்கள் ஒரு 20 இளம்பெண்கள் இருந்தோம்.
கரெக்ட்.
சூப்பர்.
அது வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
ஒரு சொந்த வீட்டில் நம்ம எப்படி செயல்படுவோமோ அதே போல் இல்லையா, ஒரு விடுதியிலையும் செயல்பட்டு நம்மளாக சமைத்து கொள்ளலாம், நாம நினைத்த நேரத்தில் வந்து தோட்ட வேலை செய்யலாம், நண்பர்களோடு உரையாடலாம், பேசலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும்.
ம் வேலை செய்யலாம். ஒரு தொழில் கல்வியை அங்கே கற்றுருக்காங்க.
அது கூட வந்து தொழிலையும் வந்து கற்றுக்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சிறப்பான ஒன்றாக இருக்குது.
ஆமாம்,
ம்.
தையல் ட்ரைனிங், டெய்லரிங் முறை, கூடை பின்னுதல், வயர் கூடை பின்னுதல், அப்புறம் அந்த தோட்டக்கலை பராமரிக்கிறது, மிளகாப்பழம் பறிக்கிறது,
ம். ம்.
ம் ம்
ம்.
சீனிக்கிழங்கு அதுகளை தோண்டி எடுக்கிறது, கண்டிப்பாக.
முழுமையாக உங்களுடைய விடுதி வாழ்க்கை ஒரு கற்றலுக்கான தளமாக நீங்கள் தான் பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், அது வந்து எங்களுக்கு எந்த மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா, நாங்கள் வந்து hostel ஏரியாவில் இருந்ததுனால எனக்கு அந்த அந்த காய்கறிகளை விதைக்கிறது இதுகெல்லாம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு எங்களுக்கு.
ம்.
ஆமாம், அந்த காய்கறிகளை விதைச்சு நாங்களே விதைச்சு நாங்களே சாப்பிட்றது எனக்கு கொஞ்சம் அது நல்லா இருந்துச்சு. அது நாங்கள் மறக்க.
மகிழ்ச்சிம்மா, மகிழ்ச்சி. ஆக்சுவலி நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்கிற பொழுது உங்களுடைய நினைவுகளும் எங்களுக்கு இல்லையா, எங்களுக்கு முன்பாக அது வந்து ஒரு நிழல் படமாக அது இருக்கிறத பார்க்க முடியுது.
வருது
மிக அழகான ஒரு பசுமையான ஒரு நிகழ்வாக, ஒரு வாழ்க்கை பாடமாக உங்களுடைய விடுதி அனுபவம் இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கிற பொழுது மகிழ்ச்சி.
நினைவான.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு சிறப்பான நன்றிகளுமா, வணக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நீங்கள் கால் பண்ணுங்கள் இல்லையா?
ம்
சரி, சந்தோஷம்மா, மகிழ்ச்சி.
ஆ சரி, ஓகே ஃபாதர், thank you. சரி.
நன்றிம்மா, நன்றிம்மா. இவங்க சொல்லும்போது ஃபாதர் அதான் சொன்னீங்களே, அப்படி கண் முன்னாடி அந்த காட்சியெல்லாம் வந்து அப்படியே வருது.
ஆமாம்.
எப்படின்னா நெல் அறுத்து கற்று நான் ஊரில் வந்து பார்த்தா அப்படின்னா இருந்தது ஒரு 10 வருஷம் அப்படின்னா, அதுக்கப்புறம் அங்கே வந்து நெல் அறுத்து கற்றுக்கிட்டோமா இல்லையான்னு தெரியாது.
ம். ம்.
ஆனால் மாங்காய் திருடு கற்று மாங்காய் போய் தெரியாமல் பிரித்து சாப்பிட்ட அனுபவம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இந்த ஈச்சங்காய், அப்புறம் பனைமரம் ஏறுறது, இது மாதிரிலாம் பண்ணியிருக்கோம்.
ம்.
போர்டிங்க்கு போயிட்டு போய்ட்டு அங்கே பார்த்தோம் அப்படின்னா தொழில் அண்டை வெட்டுறது என்ன, நாங்கள் மண்வெட்டி பிடிச்சது அங்கே தான்.
கரெக்ட்.
இப்போ என்ன தான் வீட்டில் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நம்ம பழக்கலை. நைனா பழகிருப்பாங்க, அம்மா பழகிருப்பாங்க, மாடு வந்து அதெல்லாம் வந்து நமக்கு இல்லை அனுபவம். அங்கே போயிட்டு விடுதியில் இருக்கும்போது இந்த மாதிரியான சூழ்நிலைலாம் வரும்.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துணி துவைப்பாங்க.
ம். ஆமாம்.
அவங்க நமக்காக சமையல் சமைப்பாங்க.
ம்.
அவங்க வீடுகளை எல்லாம் வந்து பெருக்கி சுத்தப்படுத்துவாங்க.
செய்வாங்க. ஆமாம்.
நம்முடைய உடைகளை எல்லாம் மடித்து வைப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் ஹாஸ்டலில் போனால் அப்போ தான் தெரியும் எவ்வளோ அம்மா அப்பா வந்து கஷ்டப்படுறாங்க, நமக்காக வந்து இவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க அப்படிங்கிற துணி துவைக்க வேண்டியிருக்கும்.
ஆமாம் ஃபாதர். ஆமாம்.
அதற்கு பிறகு நம்முடைய அறைகளை நாமே பெருக்கி சுத்தப்படுத்தி சரியாக வைக்க வேண்டியிருக்கும். பார்த்து எவ்வளோ வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும் இல்லையா?
அந்த ஹவுஸ் கிளீனிங் அதை பற்றி நம்ம பேசுவோம் ஃபாதர்.
ஆமாம்.
இப்போ இன்னொரு நேயர் காலில் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா. கோயம்புத்தூர்லேருந்து யார் பேசுகிறீங்க, பேர் சொல்லுங்கள்.
மேரி பேசுகிறேங்க.
மேரி, கோயம்புத்தூர்லேருந்து மேரி அம்மா பேசுகிறாங்க. ஜெனித் ஃபாதர் இருக்காங்க.
வணக்கம்மா.
hostel அனுபவம் கேட்டிருந்தீங்க.
ஆமாம்மா.
நான் ஹாஸ்டலில் இருக்கல, ஹாஸ்டலில் சமைச்சிட்டு இருந்தேன் ஒரு
சரி.
ஓகே ஓகே.
4-5 வருஷம்.
ம்
ம்.
ஒரு 70 குழந்தைங்க இருப்பாங்க.
ம்.
அந்த குழந்தைங்கெல்லாம் ரொம்ப அன்பா இருப்பாங்க என்கிட்ட.
வா,
கண்டிப்பாக.
சூப்பர்மா.
இது ஒரு வித்தியாசமான இருக்குது இல்லையா?
ஆமாம்,
ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறது அப்படிங்கிறது hostel பிள்ளைகளை பேணி பாதுகாக்கக்கூடிய, குறிப்பாக அவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடக்கூடிய
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க,
இடத்துல.
70 பேருக்கு,
ஆமாங்க,
ம்.
அதுவும் சுவையான அன்பு கலந்த ஒரு சாப்பாடை
ஆமாங்க.
சாப்பாடு
போடக்கூடிய பெரிய ஒரு அழைத்தல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை அம்மா செஞ்சுருக்கிறாங்க. தொடர்ந்து பேசுங்கம்மா.
ஆ சரிங்க. அப்புறம் அந்த குழந்தைங்க எல்லாமே என்கிட்ட அம்மா அம்மான்னு ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
ம் ம்.
எனக்கு 3 பசங்கங்க.
சூப்பர்மா.
ஆனாலும் எனக்கு பேர குழந்தைங்க எல்லாம் நிறைய இருக்காங்க. எங்கள் வீட்டில் வேலை இல்லைன்னு அங்கே போய் இருந்தேன் கொஞ்ச நாள் குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு.
சரி சரி. ஆ.
ரொம்ப மன அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்ததுங்க.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா, பேசுங்கம்மா. ஆ. ம்.
இந்த கொரோனாவோட அந்த hostel மூடிட்டாங்க.
ஓகே.
அதனால நான் வீட்டில் இருக்கேங்க, அவ்வளோதான்.
மகிழ்ச்சி மாமா, சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு இவங்களுடைய பகிர் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம் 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 ம்.
என்ன அப்படின்னா, பொதுவாக அவங்கவுங்க நான் hostel எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்கிறத விட hostel பிள்ளைகளை நான் வந்து பேணி பாதுகாத்தேன் அப்படிங்கிறது வந்து பெரிய புண்ணியமாக இல்லையா, ஒரு இறை அருளுக்கான ஒரு நிலையாக அது இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அம்மா, உங்களுடைய பணி சிறப்பான பணியாக இருந்திருக்கு.
ஆமாம்.
அதனால தான் நீங்கள் என்னை மகிழ்ச்சியோடு உங்கள் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், எல்லா உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் அதே கருணை உள்ளத்தோடு நீங்கள் வந்து அன்பை பொழிய முடியுது. சிறப்பாக தொடர்ந்து இந்த பணியை தொடர்ந்து செய்யுங்க. இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். சரியாம்மா, பேசுகிறதுக்கு சிறப்பான நன்றி, பாராட்டுகள். இல்லையா, நல்லா இருந்துச்சு இல்லையா இவங்களுடைய உரையாடல் அப்படிங்கிறது?
நல்லா ஆமாம்.
நன்றிங்க.
தேங்க்யூம்மா. இதில் வந்து பார்த்தோம்னா ஃபாதர், இத்தனை பேர் பார்த்துக்கிறதுக்கு அதே தான் ஒரு சமையலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறை இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல 4 பேர் இருப்பாங்க, இல்லை 5 பேர் இருப்பாங்க. ஏன்னா இப்போ நான் இருந்த போர்டிங்லாம் பார்த்தோம்னா 300 பேர் இருந்தோம் ஃபாதர்.
ம்.
அது பெரிய போர்டிங், சின்ன, அதாவது 6வதுலேருந்து 12th வரைக்கும் பார்த்தோம்னா நாங்கள் ஒரு 300 330 பேர்.
அப்பா பெரிய hostel ஆக இருந்திருக்கே. ம்.
செயின்ட் ஆன்ஸ் போர்டிங், அது நம்ம தாமஸ் கவான் டஃபி அவர் வந்து அயர்லாந்துலேருந்து வந்து இங்கே MEP fathers அவங்க கட்டின அந்த போர்டிங்.
சரி. ம். ம். ஓ. ம்.
இப்போ நான் எதுக்கு அதை பற்றி சொல்லிடுறேன்னா எனக்கு அதை தான் தெரியும். அப்புறம் அந்த மாதிரி விடுதிகள் நிறைய இருக்குது. கடலூரில், புவனியில்.
இல்லை, எனக்கு என்ன ஒரு ஒரு எண்ண ஓட்டம் என்னவா இருக்குது அப்படின்னா, நம்ம catholic திருச்சபை இத்தனை ஆண்டு காலம் இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே எடுத்துக்கிட்டால் கூட இதே போல் எத்தனை மாணவர்களை, இல்லை irrespective of Religion, caste, பணக்காரன் ஏழை எதுவும் பார்க்காம யார் வந்தாலும் இல்லையா, அந்த போர்டிங்கில் இல்லை hostel இல் விடுதியில் இறைத்தன்மையோடு இல்லை இறைவனுடைய அன்பு கொண்டு அவங்களெல்லாம் படிக்க வச்சு அவங்களுக்கு நல்லா உணவு கொடுத்து, சில இடங்களில் பார்த்துருக்குறோம் வசதியே இருக்காது, hostel fees கூட கொடுக்க முடியாது, ஆனாலும் அதையும் பொருட்படுத்தாமல் இல்லையா அவங்களுடைய சேவை உள்ளத்தோடு எத்தனை எத்தனை ஆயிரம் ஆட்களை, மனிதர்களை, இன்றைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை அவங்க வந்து உருவாக்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிற பொழுதே பிரமிப்பாக இருக்குது.
ம் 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 ஆமாம். ம் religion. ம் cost. ம் ஆமாம். ம் ம் ஆமாம் ஃபாதர். ஆமாம். ம் ம் கண்டிப்பாக. ம்
ஒரு கத்தோலிக்கர் அப்படிங்கிற முறையில் நமக்கு பெருமையாகவும் அது இருக்குது.
நிச்சயமாக ஃபாதர். அதுக்கு நானே நான் என்னுடைய ஃபேமிலியே சொல்லலாம் ஃபாதர்.
ம்.
என்னுடைய பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், எங்கள் அக்கா, நான், தங்கச்சி எல்லாருமே போர்டிங்கில் தான் படித்தோம்.
ஓ சரி.
நான் படித்த அதே போர்டிங்கில் தான் எங்கள் அண்ணன், பெரிய அண்ணனும் படித்தார், சின்ன அண்ணனும் படித்தார். அது பார்த்தோன்னா ஒரு குடும்பமே வந்து பார்த்தோன்னா ஒரு போர்டிங்கில் படித்து அவங்க நல்ல நிலைமைக்கு வர முடியும். அதுக்கு நானே சொல்ல முடியும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தன்னலமற்ற சேவை அது வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா இந்த குருத்துவம் அந்த மாதிரியான பணி செய்கிற இடத்துல இருக்கவங்க பண்ணிகிட்ருக்காங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க இன்னொன்று பார்த்தோம்னா அதெல்லாம் நினைக்கும் போது தொண்டை கம்முது.
உங்களுக்கு சரி, இன்னும் நினைவும் ஒரு நினைவுகள் இல்லையா, அது பகிர்ந்து கொள்ளும் போதே நமக்கு உணர்வுபூர்வமாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக ஃபாதர்.
சரி
இன்னொரு காலர் ரெடியாக இருக்காங்க, பேசலாம்.
சரி, பேசிடுவோம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ, நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம் ஃபாதர். ஃபாதர் தானா?
நான்
வணக்கம்மா, பேசுங்கம்மா. Kathaikalamvanga நிகழ்ச்சியில் இருக்கிறீங்க நீங்கள்.
ஆ,
விடுதி அனுபவங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துங்க.
ஆமாம் ஃபாதர், நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே hostel இல் படிக்க போயிட்டேன் ஃபாதர்.
சரி அம்மா.
தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th வரைக்கும் ஒரு hostel இல் படித்தேன் ஃபாதர்.
ம்.
அதுக்கப்புறம் நைன்த்துலேருந்து +2 வரைக்கும் வேறு hostel இல் படித்தேன் ஃபாதர்.
ம்.
தேர்ட்லேருந்து எயித் வரைக்கும் படிக்கும்போது ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் சாலிகிராம்னு ஒரு கிராமத்தில் தான் படித்தேன் ஃபாதர்.
சரி அம்மா.
அப்போ காலையிலே அவங்க 5:30க்கெல்லாம் எங்களை மாஸ்க் எழுப்பிடுவாங்க ஃபாதர்.
சரி.
ம் ம் ம்
ஆனால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், அது அப்படியே பழகிடுச்சு.
ம் ம்
நாங்கள் கொயர்லாம் ஆர்வமாக போவோம். சாட்டர்டே ஈவினிங்னா எங்களை வந்து அந்த போர்டெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லுவாங்க.
ம். இல்லை, அந்த நேரத்தில் நீங்கள் விடுதியில் வந்து இப்போ கடினம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்
ஆ
அதை இப்போ இத்தனை ஆண்டுகள் கடந்த பிறகு அதை மீண்டுமாக பார்க்கும்போது எந்த உணர்வு உங்களுக்கு ஏற்படுது? நம்ம வந்து அந்த நேரத்தில் கஷ்டம் அப்படின்னு பார்த்தது, இப்போ அதை பார்க்கும்பொழுது எப்படி அதை உணவாக வெளிப்படுத்த முடியுது?
அது வந்து எங்களுக்கு இப்போ வந்து எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃபாதர். ஹாஸ்டலில் படித்ததுனால
ஓகே. ம்
ம்
இப்போ நம்ம வந்து ப்ரேயர்லாம் நல்லா பண்ணுறோம். இப்போ நாங்கள் வந்து டெய்லி குடும்ப ப்ரேயர் சொல்லுவோம்.
ம்
அந்த திங்கக்கிழமை சொல்கிறது, செவ்வாய்க்கிழமை வேறு இது சொல்லுவோம், அதுக்கப்புறம் புதன்கிழமை சொல்கிறது, மூணும் இப்போ எனக்கு வந்து நல்லா மனப்பாடமாக தெரியும், நானே சொல்லுவேன் வீட்டில்.
ம் ம்
அதே போல் நாங்கள் அங்கே சர்ச்சில் சொன்னதெல்லாம் இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. நல்லா அங்கே பழகுனதுனால இப்போ அப்பா அம்மாவும் வந்து நம்ம ஹாஸ்டலில் படிக்க வச்சதுனால தான் நல்ல இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் கற்றுக்கிடுங்க அப்படின்னு எங்கள் அப்பா வந்து இப்போ என்கிட்டே இருக்காங்க பாரு.
ம் ம் ம்
அதனால வந்து அந்த பிள்ளைங்க நான் இப்போ ஹாஸ்டலில் படிச்சதுனால அப்பா என்னை படிக்க வச்சதுனால நான் வச்சிருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து பசங்க இருக்காங்கல்ல, நீங்கள் ஏம்மா வச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது கூட நான் ஹாஸ்டலில் படிச்சதுனால நம்ம அப்பா அம்மாவை நம்ம தான் பார்த்துக்கிறணும்.
ம் ம்.
ம்.
இது ஒரு நல்ல ஒரு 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 செயலாக இருக்காம்மா.
ஆமாம் ஆமாம் சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்
இப்போ சந்தோஷமா இருக்கு hostel. அப்போ ஒரு மாதிரி இருந்தது, இப்போ வந்து நம்ம ஹாஸ்டலில் படிச்சதுனால எல்லாத்தையுமே நம்ம கற்றுக்கிட்டோம்.
ம் ம்
ரூல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரியும், எப்படி இருக்கணும் எல்லாமே. சிஸ்டர் அமலோற்பவ மாதா சபை சிஸ்டருங்கள்ட்ட தான் நான் இருந்தேன்.
ம்.
அவங்க எனக்கு நல்லா எல்லாம் பண்ணி இப்போ நான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன் ஃபாதர்.
சூப்பர் சார்.
Very good. அப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து இன்னும் இல்லை fathers சிஸ்டர்ஸ் எத்தனை முறை நன்றி சொன்னாலும் நம்ம தகும் அப்படி எத்தனையோ எத்தனையோ இல்லையா ஒரு வாழ்க்கை,
ம் ம். ஆமாம், தகும்.
ஆமாம்
மனிதருடைய வாழ்க்கையை அவங்க ஒளி வெள்ளத்தில் அவங்க வந்து எடுத்து சென்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்று அவங்க சொன்னதில் எனக்கு மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விடுதிகளும்
ஆமாம். ஆ
ம்.
ஆ
பயிற்சி தளமாக இருந்திருக்கு. ஒருத்தன் ஏதோ
ஆமாம்
ஆ ஃபாதர்.
தங்கி இருக்கக்கூடிய இடமாக மட்டும் இல்லை, ஒரு
ஆமாம்.
ஆ
கல்விக்கூடமாக, ஒரு பயிற்சி தளமாக இந்த அளவும் வாழ்க்கையை நகர்த்தி செல்லக்கூடிய அளவிற்கான ஊக்கத்தை அவர்களுக்கு அந்த காலகட்டத்திலே கொடுத்துருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு செயலாக இருந்திருக்கு.
ம். இடம் கொடுத்துருக்கு.
அதனால் விடுதிகள் நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவங்க சில பேர் சோர்ந்துருக்கலாம், என்ன இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இல்லையா?
ஆமாம்.
ஆமாம் சார்.
இல்லை ஃபாதர்.
சிஸ்டர் சில நேரங்களில் ஐயோ அந்த பிள்ளைங்க சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்களே, fathers ஐயோ எங்கள்
ஆமாம்
ஆமாம்.
பிரச்சனையாக இருக்குது, இந்த பிள்ளைகளெல்லாம் வந்து கட்டி காக்கிறது அப்படிங்கிறது பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னு சோர்ந்து இருக்கலாம். ஆனால் இப்படி சொல்லக்கூடிய மனிதர்களுடைய இல்லை விட்னஸ் சாட்சியங்கள் அப்படிங்கிறது அப்படி சோர்ந்து
ஆமாம் சார்.
ஆ
இருக்கிறவங்களுக்கு இல்லைப்பா நீங்கள் சோர்ந்து போகாதுங்க, இதனால் எத்தனை எத்தனை பிள்ளைகளுடைய இல்லையா எத்தனை எத்தனை மனிதர்களுடைய வாழ்க்கையில்
ஆமாம் ஆமாம் ஃபாதர்.
மாற்றம்.
ஒளியேற்றி இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்குது அப்படிங்கிறது அந்த சகோதரருடைய ஒரு பேச்சினாலும் இல்லை சாட்சியத்தினாலும் மற்றவருடைய சாட்சியங்களினாலும் வெளிப்படுத்தியிருக்கிறேன்.
ஆமாம்.
மிக நன்றி அம்மா. உங்களுடைய உங்களுடைய பகிர்தல் சிறப்பாக இருந்துச்சு. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு சிறப்பான நன்றிகள்.
Ah, thank you father.
நன்றிம்மா, நன்றிம்மா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபாதர் ஒரு அதிசயம், 4 பேர் பேசுகிறாங்க, 4 பேருமே பெண்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஆனால் போர்டிங்கில் அதிகமாக யார் படிச்சிருப்பா அப்படின்னா ஆண்கள் தான் படிச்சிருப்பாங்க.
ஆண்கள் படிச்சிருப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
ஏன்னு தெரில, யாரும் கூப்பிடல.
ம்.
அந்த
கூப்பிட்டுருப்பாங்க, முயற்சி செய்திருப்பார்கள். அவர்களுக்கு இணைப்பு கிடைக்காம இருந்திருக்கலாம்.
இணைப்பு கிடச்சிருக்காது.
ம்.
சரிங்க ஃபாதர். அப்படின்னா இந்த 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 தலைப்பு குறித்து நம்ம அடுத்த வாரம் கூட பேசலாம்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அதிகமான நபர்கள் வந்து இதில் பயன்பெற்றிருக்காங்க. ஸோ அதனால் ஃபாதர், இந்த நாளினுடைய இறுதி நேரத்துக்கு வந்துட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ம்.
விடுதி நடத்துகின்ற இல்லை விடுதியில் படுத்து கொண்டிருக்கிற எல்லாருக்காகவும் ஒரு சின்ன ப்ரேயர், ஒரு சின்னதாக.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.
ஆமீன்,
அன்பு தெய்வம் இறைவா, இதோ இந்த kadhaikalamvanga என்ற நிகழ்ச்சி வழியாக தொலைபேசி வாயிலாக எங்களோடு உரையாடி ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நீர்தாமே கண்ணோக்கி காத்து வழிநடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல் அவருடைய வாழ்க்கையை தொட்ட செழுமைப்படுத்திய செம்மைப்படுத்திய விடுதி காப்பாளர்கள், விடுதியை நடத்தக்கூடிய ஒவ்வொரு அருள் சகோதரிகள், அருள் சகோதரர்கள், அருள் தந்தையர்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் ஏராளமான சகோதர சகோதரிகள், ஏழை எளியவர்கள் ஆண்டவரே, பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள், இவருடைய வாழ்க்கை தொடர்ந்து சகோதர சகோதரிகளினால் உமது கரம் கொண்டு அவர்கள் வழிநடத்தப்பட கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமது பாதுகாப்பையும் அரவணைப்பையும் ஒவ்வொரு மீதும் பொழிந்தல்வீராக. ஆண்டவர் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
ஆமென்.
ரொம்ப நன்றி ஃபாதர்.
நன்றி.
அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் ஒரு முக்கியமான தலைப்போடு அல்லது இதே தலைப்பிலேயே நாம் உரையாடுவோம். அதை அடுத்த வாரம் பார்க்கலாம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.